வணக்கம், இது பிராண்டி செய்திகள். பொதுவாக அரசியல்வாதிகள் தங்கள் கட்சியில் இருப்பவர்கள் அனைவரும் உத்தமர்கள் என்றுதான் சொல்வார்கள். ஆனால் திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான ஆ ராசா மாணவர்கள் மத்தியில் ஒரு படி மேலே போய் திமுகவில் இருப்பவர்கள் எல்லோரும் நல்லவர்களா என தனக்குத்தானே கேள்வி கேட்டு அதற்கு அளித்த அதிரடி பதில் இப்போது இணையத்தில் தீயாய் பரவி வருகிறது. 2026 தேர்தலுக்கு இளைஞர்களை தயார்படுத்தும் வியூகமா இது? முழு விவரம் இதோ. சென்னையில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் நடைபெற்ற இளைஞர்களும் அரசியலும் என்ற கருத்தரங்கில் ஆ ராசா கலந்து கொண்டார். அப்போது ஒரு மாணவர், அரசியல் கட்சிகளில் ஊழல்வாதிகளும் கெட்டவர்களும் இருக்கும்போது நல்லவர்கள் எப்படி அரசியலுக்கு வருவது என கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த ஆ ராசா, திமுகவில் இருப்பவர்கள் எல்லோரும் 100% நல்லவர்கள் என்று நான் சான்றிதழ் கொடுக்க மாட்டேன். திமுகவில் இருப்பவர்கள் எல்லோரும் நல்லவர்களா என்றால் நிச்சயமில்லை. ஆனால் திமுக என்ற இயக்கம் முன்வைக்கும் கொள்கை நல்லது. ஒரு பேருந்தில் கண்டக்டர் அல்லது டிரைவர் சரியில்லை என்பதற்காக பேருந்தே மோசம் என்று சொல்ல முடியாது. அந்த பேருந்து உங்களை சரியான இலக்குக்கு, சமூக நீதிக்கு கொண்டு சேர்க்கிறதா என்பதுதான் முக்கியம் என உதாரணங்களுடன் விளக்கமளித்தார். ஆ ராசா பேசிய மூன்று முக்கிய கருத்துக்கள். கொள்கை வெர்சஸ் தனிநபர். தனிநபர்களின் தவறுகளை விட இயக்கத்தின் லட்சியங்கள்தான் முக்கியம். மாணவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். நல்லவர்கள் அரசியலுக்கு வராமல் ஒதுங்கியிருப்பதால் தான் தகுதியற்றவர்கள் உங்களை ஆளுகிறார்கள் என்ற சாக்ரட்டீஸின் தத்துவத்தை சுட்டிக்காட்டினார். அதிமுக தவெக ஒப்பீடு. பெயர் குறிப்பிடாமல் கொள்கையில்லாத கட்சிகள் வெறும் தேர்தலுக்காக மட்டுமே இயங்குகின்றன என விமர்சித்தார். கட்சியில் உள்ள குறைகளை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டு கொள்கையின் அவசியத்தை ஆ ராசா விளக்கிய விதம் மாணவர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அதே சமயம் திமுகவில் எல்லோரும் நல்லவர்கள் இல்லை என்ற அவரது பேச்சு எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு ஆயுதமாகவும் கிடைத்துள்ளது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் பிராண்டி யாஷ்.